இந்த நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் இந்த பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களை முதலில் வணங்கி, இந்த பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் நமது வட்டார கல்வி அலுவலர் மேடம் அவர்களே, அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மேற்பாளர் அவர்களே மற்றும் இந்த ஊராட்சியின் துணைத் தலைவர் அவர்களே மற்றும் இந்த பள்ளிக்கு சில உதவிகளை செய்து இந்த பள்ளிக்கு போன ஆண்டும் சரி இந்த ஆண்டும் சரி எல்லாருமே சொல்லுவாங்க, பாண்டியனை வந்து நல்லா செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிறவங்க நம்ம பள்ளியை நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கணும். பாண்டியனன் அவர்களையும் மற்றும் அவர்களையும் அனைவரையும் என்னுடன் வந்திருக்கும் எங்களது சித்தானூர் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த பள்ளியை பொறுத்தவரை நமது ஒன்றியத்தில் சரி எல்லா ஒன்றியத்திலையும் அனைத்து பள்ளிகளிலும் இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நமது ஒன்றியத்தை பொறுத்தவரை, அதுவும் குறிப்பாக இந்த பள்ளியை பொறுத்தவரை ஒரு விசித்திரமான ஒன்று. நமது தலைமை ஆசிரியர் நம்ம ஒருத்தரை பற்றி சொல்கிறோம் புகழ்கிறோம்னா அது எதுக்கு அந்த ஒரு நாடகத்திலோட பாட்டு பாடணும்னா கை தட்டுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்காண்டி தான். அவங்களுக்கு அப்படி தான் ஒரு உத்வேகம் வரும். அடுத்து வந்து நல்லா பண்ணுவாங்க, அடுத்த ஸ்டேஜில் நல்லா பண்ணுவாங்கன்னு. இந்த பள்ளியை பொறுத்தவரை நம்ம ஹெச்எம்ஐ குறிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்த ஒரு வரம், ஒரு கிஃப்ட்டு. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஹெச்எம்லாம் அவங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். எதுக்கு இதை ஏன் நம்ம சொல்கிறோம்? எந்த ஈகோவும் இல்லாமல், எந்த ஒரு சுய விருப்பு வெறுப்பும் இல்லாமல், இப்போ எங்களையெல்லாம் நாம் எங்கிட்டாச்சும் இருப்போம், 2 தடவை ஃபோன் அடித்து 3 தடவை ஃபோன் அடிப்போம், 10 தடவை இருந்தால் அடித்து பிடிச்சிருவாங்க. நீங்கள் வாங்க சார் வாங்க, இது எதுக்காண்டி? அவங்களோட வீட்டு வேலைக்காண்டி போச்சு அப்படிலாம் இல்லை, அவங்க சொந்த பிரச்சனைக்காண்டியா சொல்கிறாங்க. யாரோ 4 பெரிய மனிதர்கள் நம்ம ஸ்கூலுக்கு வந்துட்டா அதையிட்டு 4 நல்லது நடந்துடாதா, அதையிட்டு சில உதவிகள் கிடைச்சிடாதா, அதையிட்டு நம்ம ஸ்கூல் வளர்ச்சி அடைஞ்சிடாதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் தான் இந்த மாதிரி ஒரு தலைமை ஆசிரியர்களும் சரி ஆசிரியரும் கிடைத்தால் அந்த பள்ளிக்கு கிடைத்த வரமே தவிர அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்கும் உள்ள சம்பளம் தான் அவங்களுக்கும், பக்கத்து ஸ்கூலில் உள்ள டீச்சருக்கு உள்ள சம்பளம் தான் அவங்களுக்கும். அதனால் இந்த மாதிரி சில ஆசிரியர்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவங்க ஒரு வெகுளித்தனமாக அவங்க எதை பற்றியும் கவலைப்படலை. ஒரே நோக்கம் அவங்களுக்கு இந்த ஸ்கூல் நல்லா இருக்கணும், இந்த ஸ்கூலுக்கு நாலு நல்லா நடக்கணும், இந்த ஸ்கூலுக்கு நாலு பெரிய மனுஷன் வரணும், இந்த ஸ்கூலுக்கு அவங்களைட்டு இந்த ஸ்கூலுக்கு சில சிறப்பு அம்சங்களும் சரி, சில நலத்திட்ட உதவிகளும் சரி வரணுங்கிற ஒரே நோக்கம் தான். நாங்களாம் கூட இப்போ பெரும்பாலும் பெரிய ஃபங்க்ஷன் எல்லாம் நாங்கள் அவாய்ட் பண்ணிடுறோம். ஏன்னா பல வேலைகள்னாலையும் சில இதுகளை நம்ம கரண்ட்டில் நம்ம பதவிகள் இல்லாதனாலையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த கல்வியில் மட்டும் நாங்களும் கௌரவம் வாங்க மாட்டோம். என்னோட இது நான் முன்னாலே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் போன வருஷம் வரும்போதே, எங்களுடைய நோக்கம் அதற்கு இந்த மாதிரி தலைமை ஆசிரியர்கள் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்காங்க. எங்களுடைய நோக்கம் என்ன? கல்வி, மருத்துவம், வேளாண்மை, விவசாயம், அடுத்து இயற்கை. இதை நாளையுமே சரி பண்ணிட்டோம்னா சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வே இருக்காது. இதை நாளும் வந்து அப்புறம் ஜாதி இருக்காது, மதம் இருக்காது, பண ஏற்றத்தாழ்வு இருக்காது. எதுக்கு கல்வியை சொல்கிறோம்? கல்வியில் எல்லாருக்கும் கிடைக்கிற கல்வி, தரமான கல்வி. சொல்ல மறந்துட்டேன் அந்த பையனை. நான் ஃபஸ்ட்டு இங்கே உட்காந்துருக்கும் போது நானும் வட்டார கல்வி மாலதி மேடம் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த பையன் வந்து பேசணும்னு நான் அப்படியே முழிச்சிட்டேன். நம்ம எதுவும் பெரிய காசை வாங்கிட்டு நம்மகிட்டே பில்டப் போடல, அந்த மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிறோமா வேறு எங்கே இருக்கிறோமோ எனக்கு சரியாக தெரியல. டக்குன்னு அவன் அவ்வளோ சூப்பராக பேசினான் அந்த பையன். அவனுக்கு என்னுடைய பாராட்டை தெரிஞ்சுக்கிறேன். நமக்கே அட்மாஸ்பியரே மாறிடுச்சு. என்னடா இது, அந்த பையன் எங்கே இருக்கிறோம் நம்ம, ஏன்னா நிறைய நிகழ்ச்சிக்கு போகிறோம். அதனால் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் திறமையை வளர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணி பண்ணுறாங்க பாருங்க. அவங்களோட மோட்டிவேஷன் டீச்சர்ஸ், இங்கே உள்ள தலைமை ஆசிரியர், இங்கே உள்ள டீச்சர்ஸ் வந்து ஒரு எல்லாரும் மாதிரி இருந்துட்டு போயிடாம நம்ம பசங்களை ஏதாவது வித்தியாசமாக செய்யணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வித்தியாசத்துக்கு தான் கிடைத்த பரிசு தான் இந்த பையனோட நாலேஜு, இத்தனை பேர் பரிசு, இத்தனை பேரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. அதனால் உங்கள் ஊருக்கு கிடைத்த பொக்கிஷங்களை எப்படி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணுமோ அப்படி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக நான் சொல்ல வந்ததே உங்களுக்கு மறுபடியும் கல்வியை சமப்படுத்தணும். கல்வி நல்லா இருந்தால் தான் நமக்கு ஆளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். கல்வி எதுக்குன்னா படித்து மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, கல்வி தான் ஒழுக்கத்தை வளர்க்கும். முதல் முதல்ல ஒரு மனிதன் வந்து உயரணும்னா ஒழுக்கம் இருக்கணும். பசங்க ஒழுக்கமாக இருக்கணும், ஆசிரியர்களை மதிக்கணும், பெற்றோர்களை மதிக்கணும், சக மாணவர்களை அன்பாக இருக்கணும், எல்லாத்தையும் அன்பாக இருக்கணும். இதுக்கு தான் கல்வி உதவும். கல்வி படித்தோம் போனோம் மார்க் வாங்கினோம் அதுக்கு மட்டும் இல்லை. அந்த கல்வி எதுக்கு? இப்போ ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அந்த கல்வி மட்டும் இல்லை, நம்மளோட திறமைங்கிறதுக்காண்டி இப்போ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒருத்தர் வந்து இந்த மாப்பு போடுற வேலைக்கு போய் சேர்ந்து இந்த க்ளீன் பண்ணுற வேலைக்கு போய் சேர்றாரு. அப்போ நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி காமிங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பையன் நல்லா க்ளீன்லாம் பண்ணி எல்லாம் காமிக்கிறான், இப்படி இப்படி இருக்குது அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் திறமை இருக்குது, அது ஒளிஞ்சு கிடக்கு, நீங்கள் தான் அதை தட்டி எழுப்பணும். கல்வி வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கு, அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, நம்மளுடைய சமுதாயத்தை வளர்க்குறதுக்கு. திறமைங்கிறது வேற. அந்த கல்வியை வச்சு திறமையும் வளர்த்துக்கிறணும். அந்த மாப்பு போட்டுட்டு எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா பண்ணுறப்ப அவனை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டோம், அவனை வேலை செய்துட்டோம்னா அந்த மேனேஜர் கூப்பிட்டு, சாஃப்ட்வேர் கம்பெனி உங்களுக்கு தெரியும், கணினி அலுவலகத்தில் அதில் வேலையை முடிச்சுட்டு நீ நல்லா இருக்க அப்பாயின்மெண்ட் ஆகிட்டா உன்னோட மெயில் ஐடி சொல்லு. மெயில் ஐடினா உங்களுக்கு தான் தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியுமா? அப்போ மெயில் ஐடி சொல்லு, உனக்கு நாங்கள் மெயிலில் இது பண்ணுவோம், அந்த அக்கௌண்ட் நம்பர் சொல்லு, உனக்கு சம்பளம் போடுறதுன்னா. மெயில் ஐடியா என்ன எனக்கு தெரியாதே அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். சொன்னோடனே அந்த மேனேஜர் சொல்கிறார், என்னப்பா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருந்துக்கிட்டு உனக்கு மெயில் ஐடியே தெரியலையே, நீ வேலைக்கு வேண்டாம், நீ போங்கிறாப்ப. என்ன நம்ம நல்லா வேலை செஞ்சோம், நமக்கு தெரிஞ்ச வேலையை நம்ம நல்லா செஞ்சுட்டோம், அந்த எதுக்கு வேலைக்கு வேணாங்கிற, இது மெயில் ஐடி இல்லாதங்கிறதுக்காக நம்ம வேலைக்கு வேணாங்கிற அப்படின்ட்டு அவன் வந்து போய் போயிட்டு ஒரு 10 ரூபா பணம் வச்சுருந்தான். அந்த பணம் வச்சுருந்தத ஒரு வெங்காயத்தை ஹோல்சேலில் போய் ஒரு வெங்காயத்தை வாங்கி 10 ரூபாய்க்கு தெரு தெருவா கூவி தான் 15 ரூபா கிடச்சி. மறுபடியும் 15 ரூபாய்க்கு மாதிரி தான் 25 ரூபா கிடச்சி. 25 ரூபாய்க்கு தான் அப்படியே கூட வந்து பெரிய ஆள் ஆகிட்டான். பெரிய ஆள் ஆகி ஒரு நாள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்காரர் வந்து பேங்க்கில் வந்து வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், உங்களோட டிரான்சாக்ஷன் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். பேங்க்லேருந்து வர்றாங்க மேனேஜர். அப்போ எல்லாம் கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு, சார் உங்களோட மெயில் ஐடி சொல்லுங்கள், உங்களுக்கு மெயில் வரும் அப்பா கேட்குறாரு. மெயில் ஐடிலாம் இல்லையே அப்படிங்கிறாரு. அப்போ சொல்கிறார் அந்த பையன், பேங்க் சார், சார் நீங்கள் இவ்வளோ திறமையாக இருக்கீங்க, இந்த மெயில் ஐடி இதெல்லாம் இருந்துச்சா இன்னும் உங்களுக்கு திறமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் அந்த பையன் சொல்லியிருக்காப்புல, மெயில் ஐடி இருந்துச்சுன்னா நான் நேரம் மாப்பு போட்டு தெரிஞ்சிருப்பேன், மெயில் ஐடி இருந்துச்சுன்னா நான் அப்போயே மெயில் ஐடி அங்கே இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நேரம் அந்த கம்பெனியில் மாப்பு போட்டுட்டு தொடச்சிக்கிட்டு இருந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. படிப்புக்கும் திறமைக்கும் வித்தியாசம் இருக்குது. படிக்கணும், அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்ணால் நடைமுறைப்படுத்தணும். நம்மளோட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான் படிப்பு. அதே மாதிரி தலைமை பண்புங்கிறது நம்மளோட குணத்திலே வரணும். இப்போ நாங்களாம் ஒரு விஷயம் இந்த நமக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த நம்மளை சுற்றி உள்ளவங்களெல்லாம் நம்மளோட என்னென்ன காரியங்கள் ஸ்கூலுக்காக இருந்தாலும் சரி மருத்துவத்துக்காக செய்கிறோம்னா நம்மளை அதை படித்து உணர்ந்துக்கிறோம். நம்ம சுற்றி என்ன இருக்குது, நம்ம ஒரு தலைமை பொறுப்பாக இருந்தாலும் நமக்கு ஒன்றியத்துக்கு என்ன தேவை, நம்ம ஸ்கூலுக்கு என்ன தேவைன்னு நம்ம உணர்றோம். அதுக்கு காரணம் இப்போ ஒரு பையன் என்ன பண்ணுறான், ஸ்கூலில் கிளாஸ் லீடர் ஆகணும்னு நினைக்கிறான் அந்த பையன். பசங்க நல்லா கேட்டுக்கிறோம், எதுக்காண்டி இந்த அறிவு திறமையெல்லாம் வளர்த்துக்கிறோம்னு சொல்கிறேன்.
கிளாஸ் லீடர் ஆகணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் எப்போவுமே யாரையும் மதிக்கிறது இல்லை, சும்மா கொஞ்சம் இதுவாகவே தெரியுது பண்ணுறது, அவன் போக்கில் போய்கிட்டு இருப்பான். ஆனால் என்ன மட்டும் கிளாஸ் லீடர் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படியே வந்துட்டு அப்படி இப்படின்னு ஒரு குறுக்கோழியில் அந்த கிளாஸ் லீடரில் ஒரு காலேஜில் ஸ்கூலில் கிளாஸ் லீடர் ஆயிடுறான். ஆனால் அந்த லீடர் சொல்கிறத யாருமே கேட்கறதில்ல. எல்லா பசங்களும் அவன் சொல்கிறத சரியாக கேட்கறதில்ல, அவன் காதுலயே வாங்கிக்கிறது இல்லை அப்படின்னு அவன் நொந்து போய், என்னப்பா நம்ம கிளாஸ் லீடராக இருக்கோம், கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், எதையுமே யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம என்ன பண்ணோம்னா அவங்க அப்பாட்ட போய் உட்காந்து அழுதுருக்கான். என்னடா கேட்டால், இந்த மாதிரி நான் சொல்கிறத நான் தான் கிளாஸ் லீடரு, யாரும் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா அப்படின்னு அழுதுனா அவங்க அப்பா சொல்கிறாரு, இங்கே வாப்பா ஃபஸ்ட்டு உட்காரு, உனக்கு பெரிய மனிதர்கள் எல்லாத்தையும் சொல்லி வச்சுருக்காங்க, திருவள்ளுவரே உனக்கு சொல்லியிருக்காரு, கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட சமைத்து அப்படின்ட்டு ஒரு திருக்குறள். என்னன்னா, நம்ம ஒரு லீடராக இருக்கணும்னா மற்றவர்களை நம்ம ஃபஸ்ட்டு மதிக்க கற்றுக்கணும். சுற்றி உள்ளவர்கள் நம்ம அந்த ஒரு கிளாஸ் லீடராக இருக்கணும்னா நம்ம பசங்களை நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு என்ன உணர்றாங்களோ, என்ன அவங்களுக்கு எண்ணங்கள் இருக்கோ, அவங்களோட எண்ணங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும், அவங்களோட அன்பாக பழகணும், அவங்களோட மற்றவர்களோட சகஜமாக இருக்கணும். இந்த கால சூழ்நிலை எப்படி இருக்கணுங்கிறத நம்ம நினைத்து அவங்களோட ஒன்றி பழகினா தான் நம்ம 4 பேர் சொல்கிறத கேட்டால் தான் நம்ம சொல்கிறத 4 பேர் கேட்பாங்க. அதனால நம்ம எப்போவுமே நம்மளோட சேர்ந்து இருக்கிறவங்க ஈகோ பார்க்காம, எந்த ஒரு வேற்றுமையும் பார்க்காம அவங்களோட ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் தான் காரியம் சாதிக்கலாம். தலைமை பண்பு உள்ளவங்க எல்லாரோட கருத்தையும் கேட்கணும். எல்லாரோட கருத்தையும் கேட்டு யார் யார் என்ன பண்ணுறாங்களோ அந்தந்த அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு தக்கன நம்மளுடைய திறமைகளையும் இதையும் வளர்த்து கொண்டால் தான் நம் தலைமை பதவிக்கு வர முடியும் என்று சொல்லி நமது மாணவர்கள், இந்த மாணவ செல்வங்கள் அனைவரும் எங்களுக்கு எதுக்கு நாங்கள் இது ஓயாமல் படித்து படித்து சொல்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு ஒரே ஆசை, நமது ஒன்றியத்திலும் சரி நமது அரசாங்க பள்ளிகளிலும் சரி இந்த மாதிரி நீங்கள்லாம் உருவாக்கணுங்கிறது எங்களுக்கெல்லாம் கனவு. இந்த கனவு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உலகத்தை திருத்த முடியாட்டினாலும் ஏதோ நம்ம உங்கள் சடையமங்கலம் ஹெச்எம் மாதிரி உங்களோட வட்டார கல்வியாளர்கள் எல்லாருக்குமே இப்போ ஒரு மேட்ச் ஆகி போச்சு. இப்போ இந்த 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 டயத்தில் வட்டார கல்வியாளர்களும் சரி, அந்தந்த ஆசிரியர்களும் சரி, அவங்களாம் ஒற்றுமையாக இருந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை என்கரேஜ் பண்ணுறாங்க. இந்த ஒரு 4-5 வருஷமா ஏன் அப்படி நடக்குதுன்னா அவங்களோட தனி கவனம் செலுத்துறதுனால. அதனால இந்த மாதிரி வாய்ப்புகளை நீங்கள் அனுதினமும் நாங்களாம் பதவியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் உங்களோட கல்வி அலுவலருக்கும் சொல்லிக்கிறேன், ஆசிரியர்களுக்கும் சொல்லிக்கிறேன், எங்களால் இயன்றதை என்றைக்குமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் எங்களை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நாங்கள் பதவி இல்லாட்டினாலும் இருக்கிற நாங்கள் இருந்தப்போ உள்ள செல்வாக்கு வச்சு ஏதாவது பண்ணி கொடுப்போம்.
என்ன எங்களால் தனிப்பட்ட முறையிலையும் பண்ணி கொடுப்போம். எங்களை பயன்படுத்தி கொண்டு இந்த மாணவ செல்வங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, பொது வாழ்விலும் சரி, அவர்களை சிறக்க வைத்து அவர்களுக்கு உங்களுடைய ஆசிரியர் பணியை சிறப்பாக செய்து அவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் பெற உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு உங்களுடைய இந்த திறமையான இந்த நெகிழ்ச்சியான விழாவிற்கு என்னை அழைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir.